அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வீட்டில் எந்தவித செடி வச்சா, அதாவது மரங்களோ செடிகளோ வளர்த்தா ரொம்ப நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் செடிகள்லாம் வந்து வீட்டில் வளர்த்தா அந்த குடும்பத்தில் உள்ள சந்தோஷம் வந்து நிலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒரு சில செடிகள் வளர்த்தோம் அப்படின்னா, இந்த செடி வைக்கிறதுனாலையும் வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும். ஒரு மன நிம்மதி இருக்காது. என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் வந்து நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அப்போது நம்ம அதே மாதிரி ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போல்லாம் நிறைய வந்து வாஸ்துக்காக இந்த வீட்டில் இந்த குறை இருந்தது அப்படின்னா வாஸ்துக்காக இந்த செடியை வளர்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டும் சில பேர் வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் வந்து வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அழகுக்காக செடிகள் வளர்க்குறதும் இப்போ வந்து நிறைய இருக்குது. ஆனால் பசுமையான செடிகள் வளர்க்கறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமும் கூட தான். ஆனால் முக்கால்வாசி டவுன் ஏரியாங்களில் இருக்கவங்களால அது வந்து முடியறதில்ல. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்டோர், அதாவது வீட்டுக்குள்ளவே வளரக்கூடிய சில செடி வகைகளை வாங்கி அழகுக்காக அழகுபடுத்துறதுக்காக பெண்கள் வந்து வாங்கி வைக்கிறாங்க. அதில் மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அது வெளியிலையும் வெயில்லையும் வளரும். அதே மாதிரி இன்டோரில் வீட்டுக்குள்ளவும் அதை நம்ம வந்து வளர்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நமக்கு வந்து ஒரு மணி அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத அப்படின்னு ஒரு இதில் எடுத்து வளர்க்குறாங்க. அதுவும் கூட இருந்தாலும் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இருக்க இடத்துல, நெகட்டிவிட்டி இல்லாமல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்க இடத்துல தான் அது வந்து அதிகமாக வளரும். ஸோ நம்ம வந்து அதை வீட்டுக்குள்ளே வளர்க்குறது வந்து தவறு கிடையாதுங்க. ஆனால் இந்த முட்செடி மாதிரி இருக்கக்கூடிய கள்ளிச்செடிகள் இருக்கு இல்லையா, கள்ளிச்செடின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரியான செடிகள் வந்து அழகுக்காக வச்சா கூட அதை வீட்டில் வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முள் செடிகள் வந்து வளர்க்குறாங்க. ஆனால் இப்போ நம்ம சில பேர் சொல்லலாம், ரோஜா இதழ், ரோஜா பூவில் வந்து முள் இருக்குது அப்படின்னா அது வேற, இது வேற. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தண்டோட அப்படியே வளர்றப்போ முள் வந்து இருக்கும். அதனால இது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ கள்ளி செடிகளை வீட்டில் வளர்க்குறது தவறு. அது அழகுக்காக வாங்கி வைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து சரியாக இருக்காது. ஏன்னா அது வந்து ராகுவோட காரகத்துவம் வந்து அதில் அதிகமாக இருக்கும். புதர் மாதிரி வளரக்கூடிய இடங்கள் அப்படி பொதுவாக கள்ளிச்செடி பாருங்களேன், கிராமத்து சைட்லலாம் முன்னாடியெல்லாம் இருக்கும். அதிலலாம் நிறைய வளரும். அது வந்து வெளியில தான் வளர்ப்பாங்க. வீட்டு சைடோ பக்கத்துலேயோ இருந்தால் அதை வெட்டி விட்டுருவாங்க. அது மாதிரி தான். அதே மாதிரி தான் எருக்கு செடி இருக்கு இல்லையா, எருக்கும் செடி வந்து வெள்ளை எருக்கு, இன்னும் கலர் எதுவாக இருந்தாலுமே அதையும் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து இது பண்ணக்கூடாது, வளர்க்கக்கூடாது. அது வளர்ந்தாலுமே அது வீட்டுக்கு ஆகாது. ஸோ அதை என்ன பண்ணிடணும் அப்படின்னா அதை கட் பண்ணிடணும். அந்த செடி வந்து வளர விடக்கூடாது. இப்போது துளசி செடி அப்படிங்கிறது வந்து தாராளமாக எல்லார் வீட்லேயுமே வளர்க்கலாம், வளர்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலை காரணமாக எல்லாராலையும் அதை வந்து வளர்க்க முடியறதில்ல, வெயிலும் படணும் அப்படிங்கிறதுனால. இன்னொன்று, அந்த செடிகளில் வந்து சில நிறைய நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு இது அப்படிங்கிறதுனால, அதே மாதிரி சீதாதேவியோட ஆசீர்வாதம் பெற்ற செடி அப்படின்னு அதை வந்து துளசி செடிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதனால் அதை வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறது வந்து ரொம்ப சிறப்பு, விசேஷமும் கூட. அதில் விளக்கு மாடம் வைத்து விளக்கு இது மாதிரி இருக்கும். ஸோ விளக்கேற்றி வழிபாடு பண்ணி துளசி மாதாவை வழிபாடு பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டுக்கு நல்லது, நிறைய ஐஸ்வர்யம் பெருகும், மன நிம்மதியான, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதில் கை கொடுக்கும். ஸோ துளசி செடி வளர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரளிப்பூ வந்து இப்போல்லாம் நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து வளர்க்குறாங்க. கண்டிப்பாக அரளி செடிகளை வந்து வீட்டில் வளர்க்காம இருக்கு, அதுவும் அந்த பிங்க் கலரு, ரெட் கலரு இதெல்லாம் அதுவும் வீட்டுக்கு முன்னாடி வாசலில் வச்சு வளர்க்குறாங்க. அது வந்து தவறு. வீட்டுக்கு முன் வாசல் வைக்கிறத விட வீட்டுக்கு பின்பகுதியில் வேணும்னா வச்சுக்கலாம். மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது, அரளிப்பூக்களை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி வைக்கிறீங்க கண்டிப்பாக அப்படின்னா நீங்கள் பின்பகுதியில் வச்சுக்கலாம். வீட்டு வாசல் முன்னாடி வைக்காமல் பின்னாடி வச்சு வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அரளிப்பூக்களுக்கு. அதே மாதிரி ஆனால் என்ன வளர்க்கலாம் அப்படின்னா நந்தியாவட்டம் இருக்குது இல்லையா, அந்த பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வீட்டு வாசலில் வச்சு வளர்க்கலாம். மருதாணி செடிகளை வீட்டு வாசலில் வச்சு வளர்க்கலாம். அதே மாதிரி அந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாளுக்கு மாலை சாத்துறதுக்கு கூட அதெல்லாம் பயன்படுத்துவாங்க. நந்தியாவட்டமும் சரி இதுவும் சரி. ஸோ இதெல்லாம் வந்து வீட்டு வாசலில் கன்ஃபார்மாக வளர்க்கலாம். அதே மாதிரி வில்வம் வந்து சில பேர்த்துக்கு ஒரு டவுட் வரும், கோவில்களில் மட்டும்தான் வளர்க்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. வில்வம், வேம்பு இதெல்லாம் வந்து வேப்ப மரம் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து <clears throat> வளர்க்கலாம். அது மரமாக வளர்றனால எல்லாத்தாலையும் அது வந்து முடியறது கிடையாது. ஸோ தனியாக வீடு இருக்குது, செப்பரேட்டாக அது மரம் வளர்கிற லெவலுக்கு நமக்கு இடம் இருக்குது அப்படின்னா தாராளமாக வில்வத்தையும் வேம்பு, மகிழம் மரம் இது எல்லாத்தையுமே நம்ம வைக்கலாம். அதே மாதிரி பவளமல்லியும் வந்து கடவுளுக்கு உகந்தது, பெருமாளுக்கு உகந்தது, ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மரம் வளர வளர நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஸ்வர்யம் பெருகும். தெய்வ ஒரு கடாட்சம் நிறைந்த ஒரு இதுவாக நம்ம வீடும் தோன்றும், மன நிம்மதி கிடைக்கும் வீட்டில். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் வளர்க்கலாம். அதே மாதிரி வாழை மரம், அது நம்ம குடும்பத்தை வந்து என்ன சொல்கிறது, எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ வாழை மரங்களில் வந்து நம்ம வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கலாம். அதே மாதிரி வெற்றிலை கொடி, சில பேர் வந்து வெற்றிலை கொடி வந்து வளர்க்கலாமா அப்படி இப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் தாராளமாக நம்ம வந்து வெற்றிலை மரம், வெற்றிலை கொடி வந்து வீட்டில் வைக்கலாம். அது ரொம்ப விசேஷமும் கூட. அதே மாதிரி முருங்கை மரம் வந்து வைக்கக்கூடாது. அது பின்புறம் வந்து சில பேர் வீட்டில் வந்து வைப்பாங்க. முன்னாடி வைக்கக்கூடாது கன்ஃபார்மாக. சப்போஸ் வளர்க்கணும் அப்படின்னா பின்புறம் வந்து வீட்டு வாசலில் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் அதை என்னென்னா, அது வந்து முருங்கை மரம்னா வேறு மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க, பேய் அப்படி அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. பொதுவாக காவல் தெய்வங்கள், முனீஸ்வரன் வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு மரம் அப்படின்ற மாதிரியானதெல்லாம் இருக்குது. ஸோ முனீஸ்வரன் வந்து குடிகொள்ளக்கூடிய ஒரு மரமாக வந்து நம்ம முருங்கை மரத்தை சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வளர்க்கும் பொழுது நமக்கு சில இடர்பாடுகள், ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரியிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதை அதனால் அதையும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி வளர்க்குறீங்க அப்படின்னா வீட்டுக்கு பின்புறம் வந்து அதை நம்ம வளர்த்துக்கலாம். இந்த மருதாணி மரத்தை வந்து பொதுவாக மருதாணி இது இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த விதைகளை வந்து எடுத்து விட்டுருவாங்க சில பேரில். அந்த விதைகளை வந்து நீங்கள் சாம்பிராணி புகை போடுவது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செடிகளை மட்டும் வீட்டில் வளர்த்து ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச நான் நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. மேலும் நான் ஏதாவது நல்ல தகவல்கள் கொடுக்கணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. என்னுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.